வணக்கம். அனைத்து தமிழ் தேசிய உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன் முன்பாக அண்ணன் சீமா சீமான் அவர்கள் இந்த ஆர்எஸ்எஸ் ஒருங்கிணைத்த ஒரு மீட்டிங்கில் போய் பேசுகிறதுனால அது என்னமோ ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க, அது ஒரு அந்த மேடையில் போய் ஒரு சதி திட்டம் தீட்டனதுற மாதிரி இந்த திராவிட கும்பல்கள் ஒரு ஒரு பின்பத்தை ஏற்படுத்துறது அது ரொம்ப தவறான ஒரு இது. யார் ஒன்னாலும் எந்த மேடையில் ஒன்னாலும் போய் பேசலாம், அது அவங்கவுங்களுக்கு அந்த பேச்சு சுதந்திரம் இருக்குது. ஆனால் அங்கே போய் என்ன பேசுகிறாங்கன்றது தான் முக்கியமாக பார்க்க வேண்டியது. அவர் அங்கே போய் பாரதியாரை பற்றி, பாரதியாரோட பெருமைகளை எல்லாத்தையும் சொல்லி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக அவர் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம்தான் என்னோட உயிர் மூச்சுன்னு அவர் அதை ஃபாலோ பண்ணி நடக்கிறவர். அவருக்கு எதிரான சித்தாந்தம் வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிடர்கள். அவரோட எதிரான சித்தாந்தம் எதுனா திராவிடம். அந்த திராவிடத்தை எதிர்க்கணும்னா யாரை ஒன்றா ஒன்று சேர்த்து அந்த திராவிடத்தை எடுக்க எதிர்க்க முடியும். எங்க இப்போ வந்து ஆரியம் பெருசா திராவிடம் பெருசா? நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திராவிடம் தான் பெருசு, ஆரியம் ஒரு சின்ன ஒரு சிறுபான்மைன்னு கூட சொல்லிக்கலாம். அப்படி சொல்ற தப்பு, பட் இருந்தாலும் நான் புரிதலுக்காக சொல்றேன். அவங்க ஒரு சின்ன ஒரு சிறுபான்மை. ஃபர்ஸ்ட் நம்மளோட எதிரி யாரு? திராவிடம். திராவிடனை இவனோட துணை கொண்டு நம்ம திராவிடத்தை ஒழிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஆரியம் நம்மளோட வலிமையும் நம்மளோட நம்மளோட தைரியத்தை பார்த்து அவன் நம்மளுக்கு அடங்கி அவன் நம்மளுக்கு அடங்கி இருப்பாங்க. அவன் அவனை ஈஸியா அவனை அவன் அவனால நம்ம நம்மளை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. திராவிடத்தையும் நம்ம அடக்கியாச்சு, இது ஆரியம் நம்ம கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க இந்திய நிலப்பரப்புல முழுசா நீங்க பாத்தீங்கன்னா திராவிடம் ஆஹ் வந்து ஒரு ஒரு பொருட்டே இல்லை. ஆனா அங்க வந்து ஆரியம் தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல திராவிடம் தான் பெருசா வளர்ந்து இருக்கு. அந்த திராவிடத்தை அழிக்கணும்னா இப்போ ஒருத்தன் போருக்கு போறோம்னா சிற்றரசுகளை கூட்டுக்கிட்டு போய் தான் போர் போர் செய்யறான். அந்த மாதிரி இவங்க வந்து அவங்களும் திராவிடத்திற்கு எதிரான ஒரு கருத்து வச்சிருக்காங்க. அண்ணனும் திராவிடத்திற்கு எதிரான கருத்து வச்சிருக்காங்க. எதிரான கருத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ரெண்டு பேருமே ஒன்னா ஒரு ஒன்னான கருத்தானோட சேர்ந்து செயல்படும் போது அதுல என்ன தப்பு இருக்கு? இப்போ இவங்க மேடையில போய் பேசினாலே அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸோட கைகூலின்ற மாதிரி. ஏங்க அது எவ்வளவு வன்மை வன்மை இருந்ததுன்னா அவங்க அந்த மாதிரி பேசுவாங்க. அண்ணன் திருமாவளவன் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. ஆனா அவரு இந்த மாதிரி ஒரு திராவிடத்துக்காக அவரும் வந்து ஒரு தமிழ் தேசியவாதியாக தன்னை வெளிப்படுத்திக்கணும் கொண்டவர். அவர் இந்த திராவிடத்துக்காக அவரு அவர் பேசும்போது ரொம்ப ரொம்ப வேதனைக்குரியதா இருக்குங்க. இப்ப நாமளும் வந்து தமிழ் தேசியம் பேசுறோம், ஆனா ஒரு திராவிடத்துக்கு நம்ம ஆர் அவங்களுக்கு வந்து ஃபேவரான சில விஷயங்கள் நம்ம அவங்களுக்கு ஃபேவரா நம்ம இருக்கிறோன்றதுக்காக என்ன வேணா பேசலாமா? எங்க இன்னைக்கு தமிழ் தேசியவாதிங்க நாம அடிச்சுப்போம் பிடிச்சுப்போம் அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு இது. ஆனா திராவிடம் ஒரு அவன் ஒரு வேற்று என்ன சொல்றது, ஒரு என்ன சொல்லுவாங்க, அது வேற்று சித்தாந்தம் கொண்டவன். அவனை அவனை எதிர்க்கிறத விட்டுட்டு ஒரே சிந்தனை கொண்டவங்களே எதிர்த்து அப்போ அண்ணன் தம்பிக்குள்ளேயே அவன் பகையை மூட்டி விட்டுட்டு அவன் பாட்டுன்னு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். இதுல வந்து தமிழ் மக்கள் தீர்க்கமா ஒரு விஷயத்த யோசிக்க வேண்டியது என்னன்னா, தமிழ் தேசியம் பேச பேசிட்டு இருக்கவங்களுக்குள்ளேயே சண்டையை போட விட்டுட்டு திராவிடன் அவன் வாயை மூடிக்கிட்டு அவன் கம்மன் இருக்கான். அப்போ நீங்க என்ன யோசிக்கணும்னா, இவன் இதுக்கான எதிர்கருத்தை பேசாம நம்மளை தூண்டி விட்டு பேச வைக்கிறான்னா அப்போ நாம இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு உணரணும். எங்க தமிழ் தேசியமோ இல்லோ அந்த மூவேந்தர் படையோ எல்லாமே துரோகத்துல தான் துரோகத்தால தான் விழுந்தது. இன்னும் அந்த துரோகத்தை கட்டி பிடிச்சிட்டு இருந்தா எப்படி? எப்போ வந்து நம்ம அந்த ஆங்கிலேயர் நம்மளை வந்து பிடிச்சானுங்களோ அதுவும் ஒரு துரோகம். அவன் பிடிச்சு அவன் ஒரு முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு இங்க ஆண்டதும் அதுவும் ஒரு துரோகம் தான். துரோகத்தால நம்மளை வென்றானுங்க. யாருமே நேரடியா போரிட்டு நம்மளை யாரும் ஒன்றும் இது வரைக்கும் வென்றது கிடையாது. துரோகத்தால தான் நம்ம தோத்துருக்கோம். இப்பவும் அதே துரோகம் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா தமிழ் தேசியவாதிகளுக்கு யாருக்குமே புரியல. நான் ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு எம்எல்ஏ எம்பி இதுக்காக தமிழ் தமிழர் இனத்தையே அடமானம் வச்சுட்டு திராவிடத்தை கிட்ட அடமானம் வச்சுட்டு அங்க இருக்கிறது உண்மையிலே உண்மையிலே அண்ணன் சீ அண்ணன் சீமான் சொல்லக்கூடிய தமிழ் தேசியம் தப்பு என்று சொல்லக்கூடியவங்க அவர் வைக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான சித்தாந்தம் வச்சு பேசினா பரவாயில்ல. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா அவதூறான விஷயத்தங்கள் பேசுறாங்க. இப்போ நம்ம திருமாவளவன் அண்ணன் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. ஆனா அவரும் இந்த ஒரு ஒரு இந்த ஒரு சூழ்நிலை கைதி கைதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு அவரும் இப்போ ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் அந்த ஒரு விஷயத்த பேசுறாருன்னா, அந்த ஒரு மீட்டிங்கை போடுறாருன்னா, இது திராவிடம் அவருக்கு கொடுத்த அழுத்தத்தினால மட்டும்தான் அவர் அந்த விஷயத்தை எடுத்திருக்காரு, செஞ்சிருக்காரு. ஆனா அவருக்குள்ள உள் உணர்வு, நான் உண்மையிலே சொல்றேங்க, அவர் உள்ளுணர்வு அவர் வந்து எதிர்க்கணும்ன்ற இருக்காதுங்க. எனக்கு நல்லா எனக்கு அவரை நிறைய காலம் பார்த்துட்டு வரவன்ற முதல்ல முறையில சொல்றேன், அவருக்கு அந்த ஒரு எண்ணம் இல்லை. திராவிடத்தின் உந்துதலின் பேரில் திருமாவளவன் பேசியிருப்பாரே தவிர அவர் உள்ளுணர்வு அந்த மாதிரி கிடையாது, இருக்காது. எனக்கு அது தெரியும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் ஒன்னா பயணிச்சவங்க, ஒரே தமிழ் தளத்துல இருந்தவங்க. அதனால அவங்களை ரெண்டு பேரையும் அண்ணனை புரிஞ்சது போல திருமாவளவனையும் நாங்க புரிஞ்சிருக்கோம். ஆனா இதுல இன்னொரு ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் என்னன்னா, பெரியார நாங்க போற்றுறோம்னு சொல்லிட்டு உண்மையிலே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் மேடையில பாத்தீங்கன்னா பெரியார கண்ணியமா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஆனா நீங்க வந்து இவங்க இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் அண்ட் அது மாதிரி சில பேர் அந்த ஒரு பட்டிமன்றன்ற பேரு அந்த வீடியோல காமிக்கிறது மொத்தமா அங்க இருக்கிற தலையை கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இருபது இருபத்தோரு பேர் தாங்க இருக்கிறாங்க. மேடையில ஒரு ஆறு பேர் அவ்வளவுதான். கணக்கு பண்ணா மொத்தம் முப்பது பேர் இருப்பாங்களான்னு தெரியல. இந்த ஒரு அவங்களோட நிலைப்பாடே பாருங்க, ஒரு முப்பது பேரை கூட்டி வச்சுக்கிட்டு அங்க கூட்டத்துக்கு ஆள் வரல, ஆனா அதுல வீடியோல போட்டா இதை மொத்த பேரும் பார்ப்பாங்கன்னு சொல்றதுனால அவங்க பேசக்கூடிய ஒரு விஷயம் ஓகே, நீங்க ஆயிரம் முன் முரண்பாடுகள் சீமான மேல வைங்க, அதை பத்தி மாற்று கருத்து கிடையாது. ஆனா அவனுங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகளும் அவங்க அவங்க அந்த அந்த தோரணையும் நீங்க கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி பாருங்க. இவனுங்களுக்கு இவ்வளோ வன்மமாக இவ்வளோ தீவிரமா பேச வேண்டிய அவசியம் என்ன? இங்க தமிழ் தேசியவாதிங்க சொல்றது ஒரு விஷயம்தான், பெரியாரும் அந்த வேலையை பார்த்தாரு, அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா பெரியாரு தான் பண்ணாருன்னு மட்டும் சொல்லாதீங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனா அவனுங்க அந்த ஒரு ஒரு அந்த ஒரு விஷயத்த அந்த புரிதலுக்குள்ளே வரலங்க. அவனுங்களாம் ஏதோ ஒரு வேற ஒரு கிரகத்துல வாழற மாதிரி அவனுங்க பேசுற பேச்சு இருக்குது பாருங்க. அவங்களோட சீமானனோட தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, ஆஹ் பாரதியாருக்கு எவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கு இந்த தமிழ் இந்த இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா, அவரே அவன் இவன் பேசுறதும் இதெல்லாம் ரொம்ப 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 மனவேதனைக்கு மனவேதனையா இருக்கு. ஆனா அவனுங்க நான் இதை வந்து சீமானை தாக்கிட்டேன், சீமானை நான் இப்படி பேசிட்டேன் அப்படி பேசினா அவன் சந்தோஷப்பட்டுக்கிறானுங்க. அவனுங்களோட வெளிப்பாடு எக்ஸ்பிரஷனை தமிழ் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு புரியும் இவனுங்களோட நோக்கம் என்ன. இவன் முதல்ல இவன் உண்மையிலேயே அவன் அந்த மாதிரி பேசுறானா, அவன் தமிழனா இல்ல அந்த திராவிடத்தை ஏத்துக்கிற திராவிடனா? அப்போ தமிழனை வச்சே தமிழனை அழிக்கிறது இந்த திராவிடத்தோட வேலையான்னும் போது அதை சேர்ந்து இவனுங்க பண்றானுங்கன்னா அப்போ இவனுங்க எல்லாம் ஒரு தமிழனை துரோகி தானே. உண்மையிலே நான் சொல்றேங்க, மனசாட்சிக்கு உட்பட்டு சொல்றேங்க, அவனுங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தமிழின துரோகிங்க. துரோகிங்கன்னா அவனுங்க தான் துரோகி. நீங்க நம்ம சேர சோழ பாண்டியர் அவங்களோட ஆட்சி காலம் நம்ம பார்த்தது கிடையாது. துரோகின்னு நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம், நம்ம படிச்சிருப்போம், புக்ல நம்ம படிச்சிருப்போம். ஆனா நே அந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம வாழல, அது அந்த காலத்துல. ஆனா இப்போ அதோட இதை பொருத்தி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த மாதிரியான துரோகிகள் அப்பளும் இருந்திருப்பாங்க. அதே துரோகிங்களோட வம்ச வழிதான் இப்ப வரைக்கும் அவனுங்க வந்து திராவிடத்தோட நின்னு அந்த துரோகத்தை, தமிழ் இனத்துக்கு துரோகத்தை பண்ணிட்டு இருக்கானுங்க. இதே இதுதான் நம்ம தமிழ் ஈழத்திலயும் நடந்தது, இங்கேயும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஒரே எதிரி, தெரிஞ்ச எதிரி நம்ம போற அவங்க எதிராக எதிராக போராடணும். இங்க எல்லாமே எவன் எங்கெங்க எதிரி இருக்கான்னு தெரியாம, துரோகி இருக்கிற துரோகிங்க இருக்கிறாங்கன்னு தெரியாம தமிழ் தமிழ் தமிழை போற்றணும், தமிழ் தேசியத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்களுடைய லைஃப் இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்காக எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு கீழ்த்தரமா பண்ண முடியுமோ, அந்த ஜெயிக்கிறதுக்காக, அந்த பதவிக்காக, அந்த பணத்துக்காக இவ்வளவு தூரம் பண்றானுங்க. உண்மையிலே நான் ஒண்ணு கேக்குறேன், அந்த அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்று நடத்தின அந்த கூட்டத்துல உக்காந்து இருந்த அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருந்திருக்கும், அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கும், அவங்களுக்கும் அக்கா இருக்கும், அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பான், தங்கை இருப்பான், அப்பா அம்மா எல்லாருமே ஒரு சுற்றம் எல்லாமே இருக்கும். அவனுங்க இப்படி பேசுறது அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் ஏற்புடையதா? அப்படிதான் பேசணும்னு அவங்க தான் அவனுங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி விடுறாங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு இதுங்க. அப்போ இவங்களோட வளர்ப்பிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறை இருக்கிற மாதிரி தானே இருக்கு. அப்போ இந்த ஒரு இந்த மாதிரி ஆளுங்களை இப்படி வளர்த்துருக்காங்கன்னா அப்போ அந்த அப்பா அம்மாவுக்கு தானே அந்த பொறுப்பு. தமிழினத்தை தமிழினத்துக்கு துரோகம் பண்றதுக்கு அந்த அப்பா அம்மா அவனுக்கு அவனுக்கு அந்த வாழ்க்கையை அவனுக்கு அவனுக்கு இது மாதிரிதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்களா? அது அவங்களோட வளர்ப்பிலேயே வந்து கேள்விக்குறியா இருக்குது இல்ல. அது முதல்ல அவங்க அப்பா அம்மா அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு நீ இவனை எதிர்த்து பேசணும் அவனை எதிர்த்து பேசணும்னு சொல்லிட்டு ஒருத்தனை நம்மளுக்கு பிடிச்சிருக்கிறதுனால முன்னொருத்தவனை வந்து ரொம்ப கீழ்த்தரமா காயப்படுத்தி அவனோட பர்சனல் லைஃப் பர்சனல் லைஃப்பையும் ரொம்ப இது பண்ணி பேசுறது ரொம்ப தப்பான ஒரு விஷயங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது அவன் என்ன பேசுறான்றதை பொறுத்து இல்லாத அவனோட எக்ஸ்பிரஷனும் அவனோட வே ஆஃப் அந்த அந்த ஒரு விஷயத்த வந்து எப்படி வெளிப்படுத்துறான்றதை பார்க்கும்போது தான் அவனுக்குள்ள எவ்வளவு ஒரு வன்மம் இருக்கும்னா அவன் இந்த மாதிரி பேச முடியும். இப்ப நான் உண்மையில சொல்ல போனான்னா ஒருத்தனை வந்து ஒரு ஒருத்தனை வந்து ஒருத்தன் மேல ஒருத்தனை கொலை பண்றான்னு வச்சுங்களேன், அவன் அதை ரசிச்சு அவன் கழுத்தை அறுக்கிறான்ல, அந்த இதுக்கு ஈக்குவலானது அவங்க அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அந்த மேடையில பேசினது அதுக்கு ஈக்குவல் தாங்க அவங்க பேசினது. ஒருத்தனை கழுத்தை அறுக்கிறம்ப நம்ம ஒரு சிக்கன் கடைக்கே போறோம்னு வச்சுங்களேன், அந்த சிக்கனை கழுத்தை அறுத்து அந்த இதுல போடணும், அந்த அந்த நிமிஷத்துல நம்மளால அதை பார்க்க முடியாது. டக்குன்னு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பக்கம் திரும்பி போவோம். இல்ல இந்த ஆடோ கோழி இது மாதிரி பண்ற போது நம்மளுக்கு ஒரு ஒரு இது இருக்கும். ஆனா சேம் மனப்பான்மை இவன் மனசுல இருக்குதுங்க. அவனுங்க பேசுறத பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனை வந்து கழுத்தை அப்படியே அறுக்கும் போது அப்படியே ரசிச்சு அறுக்கிற மாதிரி அவனுங்க பேசுனது ஆஹ் எல்லாமே அது அதனோட வெளிப்பாடே பாத்தீங்கன்னா அப்படிதாங்க இருந்தது. அவனுங்கிட்ட ஒரு சின்ன ஒரு மனிதமே இல்லைங்க. முதல்ல மனிதம் இருந்துன்னா அவனுங்க இது மாதிரி பேச மாட்டானுங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இதை வெளிப்படுத்துன்னு தெரியல. தமிழீழ மக்கள், நான் உங்களுக்கு ஒரே விஷயம் சொல்ல வேண்டியதுன்னா, எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் பத்து தடவைக்கு யோ ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து இந்த கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ற சொல்றதுக்கு நான் வரல. இப்போ எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட உரிமை, அது உங்களோட தனிப்பட்ட உரிமை. அப்போ நீங்க இந்த ஒரு பொருத்தி பாருங்க, இவங்க பேசின ஒரு வீடியோவும் பாருங்க, இவங்க பேசுனதே பாருங்க, இதுல ரெண்டுத்துல எது வந்து நாகரிகமான ஒரு விவாதமா இருந்ததுன்னு மட்டும் பார்த்து நீங்களே ஒரு முடிவு எடுங்க. அதை நான் உங்க கையிலே விட்டுட்டேன். நன்றி, வணக்கம்.